ஓடிடியில் ரிலீஸ் ஆயிருக்க Malayalam from India படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்துடலாம். எந்த கஷ்டமுமே படாமல் பெரிய ஆளா ஆகணும்னு நினைக்கிற இந்த படத்தோட ஹீரோ அவங்க ஊரில் இருக்க கிராமத்தில் இருக்க அரசியல் கட்சியில் அவர் வேலை பார்த்துட்டு இருக்காரு. இவருக்கு துபாயில் வேலை கிடைக்குது. ஒரு ஆஃபீஸுக்கு தான் போய் துபாயில் ஒர்க் பண்ண போறோம்னு நினச்சிக்கிட்டு ஹீரோ போறாரு துபாய்க்கு. அங்கே அவர் போனதுக்கு அப்புறம் தான் அவருக்கு தெரிய வருது, அவரு ஆஃபீஸ் வேலைக்கு வரல, அங்கே இருக்க பாலைவனத்தில் ஆடு மேய்க்கிறதுக்காக வந்திருக்காருன்னு. அந்த பாலைவனத்தில் ஒரு சின்ன வீடு, ஏற்கனவே அங்க ஒருத்தர் இருக்காரு. அவரு கூட சேர்ந்து இவரும் அங்க இருக்காரு. அங்க இருக்க ஆடை மேய்ச்சிட்டு விவசாயம் பண்றது தான் இவரோட வேலை. ஏற்கனவே இவரு கூட அங்க ஒருத்தர் இருக்காரு இல்ல, அவருக்கான பின்னணி கதை என்ன, ஹீரோ ஆசைப்பட்ட மாதிரி பெரிய ஆளா ஆனாரா இல்லையா, இதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்றதான் இந்த படத்தோட மொத்த கதை. இந்த படத்துல இருக்க பிரச்சனை என்னன்னா, இவங்க எடுத்துக்கிட்ட கதைக்கு இவங்க பண்ண ஸ்கிரீன் பிளே செட் ஆகல. இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளேல ஒரு தெளிவே இல்லை. இந்த படம் 2.5 மணி நேரம் ஓடுது. ரொம்ப ஸ்லோவாக கொண்டு போயிருக்காங்க. நிறைய இடத்துல லேகா இருக்கு. பொதுவாக மலையாள படம்னாவே ஸ்லோவாக தான் இருக்கும். ஸ்லோவாக இருந்தாலும் அவங்க வச்சிருக்க ஸ்கிரீன் பிளேவை வச்சு நம்மளை பார்க்க வச்சிருப்பாங்க. இந்த படத்துல அது மிஸ்ஸிங். ஏன்னா இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளேவே சரியில்லை. ஒரு யதார்த்தமான உண்மை கதை மாதிரி சொல்லி முடிக்கிறாங்க. இந்த படத்தை முடிக்கிறது ஓகே தான். ஆனா அவங்க கதை சொன்ன விதம் என்ன தெரியுமா? நார்மலா ஒருத்தர் இருந்து அவரு பெரியலாக போறாரு அப்படிங்கிற கதையை இவங்க சொன்ன விதம் எப்படி இருக்குன்னா, இந்த படத்தோட பஸ் ஸ்டாப்பை ஒரு கமர்ஷியல் படம் மாதிரி கொண்டு வந்திருப்பாங்க. அந்த பஸ் ஸ்டாப்ல ஹீரோவுக்கு ஹீரோயிசம் இருக்கும், ஃபைட் இருக்கும், சாங் இருக்கும், லவ் பண்ணுவார் ஹீரோ. அங்க சில அரசியல் பிரச்சனை நடக்கும். அங்க இருக்கிற சில விஷயத்து மூலியமா இவர் பெரிய ஆக போறாருன்னு நம்ம பார்த்தா பஸ் ஸ்டாஃபுக்கும் செகண்ட் ஹாஃபுக்கும் கனெக்ட் ஆகாம செகண்ட் ஹாஃப்ல வேற ஒரு கதை வரும். இந்த ரெண்டுமே வேற வேற படம் மாதிரி இருக்கு. இது தமிழ் டப்பிங் படம் தான். ஒரு டப்பிங் படத்தை தான் பாக்குறோன்ற ஃபீல் இருக்கு. இந்த படத்துக்கு போட்ட பேக்ரவுண்ட் ஸ்கோர், சாங் எதுவுமே சரியில்லை. எந்த கேரக்டருமே ஒழுங்கா டிசைன் பண்ணல. இந்த படம் எந்த ஒரு விதமான பிரச்சனையும் வராம படம் ஸ்மூத்தா போற மாதிரி தான் இருக்கு. இவங்க இந்த படத்து மூலியமா சொல்ல வந்த விஷயத்த ஒழுங்கா சொல்லல. அதனாலேயே அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு நமக்கும் தெரியல. இந்த விஷயத்த நான் உங்ககிட்ட தெளிவா சொல்லணும்னா, இந்த படத்தோட பஸ் ஸ்டாப்ல ஹீரோ வேலை வெட்டிக்கெல்லாம் போகாம ஜாலியாக சுத்திட்டு இருப்பாரு. செகண்ட் ஹாஃப்ல பாலைவனத்துல போய் மாட்டிப்பாரு. அங்க போய் இவர் கஷ்டப்படுவாரு அப்படின்னு பார்த்தா அங்கேயும் இவரு ஜாலியா தான் இருக்காரு. இந்த மாதிரி படம் ஸ்மூத்தா போகுது. காமெடி பண்றேன்னு நிறைய இடத்துல நிறைய சீன் இருக்கும். காமெடி சுத்தமா ஒர்க் அவுட்டே ஆகல. ஒரு கதை, அந்த கதைக்கு கனெக்ட் ஆகாத நிறைய விஷயத்தை வச்சு தெளிவில்லாத ஒரு ஸ்கிரீன் பிளே. இவங்க இந்த படத்து மூலியமா சொல்ல வந்த விஷயம் கன்வே ஆகல. இதுதான் மலையாளி ஃப்ரம் இந்தியா.